அனைவருக்கும் காலை வணக்கம். இயற்கையா செயற்கையான்னு தெரியல. நம்ம வந்து இப்போ தான் ரோஸ் மிக்ஸ் கொடுத்துருந்தோம் ஒரு 10 நாள் முன்னாடி. அதுக்கப்புறமா ஒரு 5 டேஸ்லேயே வந்து மழை டெய்லி பெய்ய ஆரம்பிச்சது ஒரு 4 நாள். எதுனாலன்னு தெரியல, செயற்கை முறையில் பண்ணதுனாலையா இல்லை இயற்கை முறையிலையான்னு தெரியல, எல்லா செடிகளும் நல்லா தளிர் விட்டுருக்கு. ரோஜா செடி ஒரு 8 செடி வந்து தளிர் விட்டுருக்காங்க. ஒரே ஒரு செடி மட்டும் காஞ்சி போயிட்டாங்க, அதை பிடுங்கி போட்டாச்சு. இந்த அவரைக்காய் செடி யாரோ பிடுங்கிட்டாங்க, செடி அவரை. தளிர் விட்டுருக்காங்க. எல்லாமே காஞ்சிடுச்சு. பிடுங்கிடலாம்னு நினச்சிட்டு இருந்தேன். சரி ரோஜா மிக்ஸ் போட்டு ட்ரை பண்ணலாம்னு நினச்சி பண்ணும்பொழுது மழையும் வந்துருச்சு. எவ்வளோ பாருங்கள், நம்ம காஷ்மீர் ரோஸ்லாம் காஞ்சி போயிடுச்சு. எல்லாமே நல்லா தளிர்விட்டு பூக்க ஆரம்பிச்சாச்சு. செடியே புஷியாக இருக்குது பாருங்கள். இந்த காஞ்சதெல்லாம் கட் பண்ணிவிட்டு தளிர் விட்டதை அப்படியே விட்டுடலான்னு சொல்லி கட் பண்ணிகிட்ருக்கேன். அதே மாதிரி இந்த ரோஜா செடி மட்டும்தான் வேஸ்ட் ஆகிடுச்சு. மற்ற செடி எல்லாமே வந்தாச்சு. எல்லா செடியும் வந்தாச்சு. இந்த ஒரு செடியை பிடுங்கி போட்டுடலாம். தளிர் பாருங்கள் எவ்வளோ அழகாக விட்டுருக்காங்கன்னு. எல்லா செடியுமே விட்டுருக்காங்க. பார்த்த உடனே எனக்கு ரொம்ப மன நிறைவாக இருந்தது. நானும் எவ்வளோ பண்ணிகிட்டு இருந்தேன் எப்படியாவது காப்பாற்றணும்னு சொல்லி, ஆனால் வந்தாச்சு. சந்தோஷம் அது வரைக்கும்.